அனைவருக்கும் வணக்கங்க. We ulagam subscribe YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேஸ் கனெக்ஷன் மாற்றுறதுக்காக போயிருந்தோம். நம்ம எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஏஜென்சியில் போயிட்டு நாங்கள் இந்த ஊருக்கு மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நம்மளோட எம்டி சிலிண்டர் வாங்கிட்டு அதுக்குண்டான லெட்ரு கொடுப்பாங்க. அந்த லெட்ரு வாங்கிட்டு நம்ம இண்டேன்னா இண்டேன், இப்போ நம்ம போகிற ஊரில் எந்த ஏஜென்சி நம்மளுக்கு பக்கமாக இருக்குதோ அங்கே போயிட்டு அந்த லெட்டர் கொடுத்துட்டு நம்ம ஆதார் கார்டு ஜெராக்ஸும் ஒரு ஃபோட்டோவும் புதுசாக மாறின அட்ரஸும் கொடுத்தோம்னா அவங்க டெபாசிட் அமௌண்ட் வாங்கிட்டு புக் பண்ணிக்குவாங்க. புக் பண்ணிவிட்டு நம்மளுக்கு சிலிண்டர் கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா பீரோவில் வந்து கேண்டில் கைப்பிடி உடஞ்சிருச்சு. அதுக்காக வெல்டிங் வச்சு சரி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா வந்து லாரியில் கொண்டு வர்றப்ப வீடு ஷிஃப்ட் பண்ணப்போ எப்படியோ உடஞ்சி போச்சு. அதுக்காக தான் ஆளை வர சொல்லியிருந்தேன். அவங்க வெல்டிங் மிஷின் வச்சு அதை எடுத்துட்டு அந்த ஹேண்டில் எடுத்துகிட்டு புது ஹேண்டில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்க அங்கே வந்து ஹோமம் பண்ணிகிட்ருக்காங்க.
இது
ஹோமத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம், அப்புறம் அலங்காரம் அந்த மாதிரி நடக்கும். அபிஷேகத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம என்ன பொருள் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அது வாங்கி கொடுக்குறப்ப நம்மளோட தீராத கஷ்டங்கள் தீரணுங்கிறதுக்காக தான் சங்கடகர சதுர்த்திக்கு நம்ம கோயிலுக்கு போகிறது. போகிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம சீயக்காய் தூள் வாங்கிட்டு போகலாம். அது சீயக்காய் தூள் கொடுத்தோம்னா அந்த அபிஷேக பொருள் வந்து நம்மளுக்கு சுகத்தை கொடுக்கும். சந்தனம் வாங்கி கொடுத்தோம்னா சந்தனாதி தைலம் வாங்கி கொடுத்தோம்னா தீய எண்ணங்கள் வராமல் தடுக்கும். அதே மாதிரி திரவிய பொடி வாங்கி கொடுத்தோம்னா வெற்றியை தேடித்தரும் நம்மளுக்கு. அதே மாதிரி மாப்பொடி கொடுத்தோம்னா பார்த்திங்கன்னா மங்கள காரியம் நம்ம வீட்டில் தடை இல்லாமல் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆரஞ்சு சாறு அதில் இது பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா எதிரிகள் இல்லாமையே நம்மளுக்கு போவாங்க. பல பஞ்சாமிர்தம் கொடுத்தோம்னா அனைத்து செல்வமும் கிடைக்கும், ஆயுள் வந்து விருத்தியாகும். பசு நெய் இது கொடுத்தோம்னா ஐஸ்வர்ய பிராப்தி கிடைக்கும். பசும்பால் அபிஷேகத்துக்கு கொடுத்தோம்னா ஜாதகத்தில் தோசை இருந்தால் நீங்கும், நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். தயிர் வாங்கி கொடுத்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கொடுத்தோம்னா கடன் தொல்லை தீரும். கரும்பு சாறு வாங்கி கொடுத்தோம்னா தீராத வியாதி வந்து தீரும். கல்வி வந்து குழந்தைகளுக்கு மேன்மை அடையும். எலுமிச்சம்பழ சாறு அபிஷேகத்துக்கு கொடுத்தோம்னா துர்க்கையோட அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இளநீர் வாங்கி கொடுத்தோம்னா குழப்பமான மனநிலை இருந்துச்சுன்னா அதில் வந்து நம்மளுக்கு தெளிவு கிடைக்கும். சந்தனம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தோம்னா செல்வ செழிப்பு உண்டாகும். அதே மாதிரி விபூதி வாங்கி கொடுத்தோம்னா மிகப்பெரிய காரிய தடை இருந்தால் கூட அது வந்து தடை நீங்கி நினச்ச காரியம் நிறைவேறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்தா எதிரிங்க கூட நம்ம கூட வந்து சேருவாங்க. அப்புறம் பஞ்சகவ்யம் வாங்கி கொடுத்தோம்னா தன தானியம் வந்து பெருகும். வெட்டி வேர் வாங்கி கொடுத்தோம்னா வீடு மனை யோகம் வந்து கிட்டும். இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. நம்மளுக்கு என்ன தேவையோ அதுக்கு உண்டான பொருளை நாம் வாங்கி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் கோயிலில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட அபிஷேகத்துக்கு கொடுத்தோம்னா அவங்க வந்து செய்வாங்க. லாஸ்ட் வீக் போயிருந்தப்போ அதான் செஞ்சிட்ருந்தாங்க. பக்கத்தில் இருந்து நிறைய பெண்கள் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க. Thank you for.